கலாட்டா வீடியோவில் எனக்கு ஒரு ஆள் ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. இந்த ஏசியா சிஸ்திரி ஐயா
اكل اكل يلا يلا.
அக்கு chocolate okay wait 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 wait
தாராளமாக போடலாம். உங்க இந்த உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குறவர் எப்படி அறுபதாயிரம் போறாருன்னு நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க.
நான் என்னைக்கு போட்டிருக்கேன் அறுபதாயிரம்? பெட்ரோல் ஃபுல்லாக எம்டி ஆகிடுச்சு நண்பா, இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் காலையிலேருந்து தெரியும், மறந்துட்டேன். அதோட பெட்ரோல். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. மதியானம் ரெண்டு மணி, இப்போ தான் ஸ்கூலுக்கு அழைக்க போகிறப்ப தான் போய் வந்து ஸ்கூல் விட்டுட்டு வந்து படுத்தது தான் நண்பா. காலேஜ் போனேன்னு நினைக்கிறேன். ஆமாம், காலேஜ் போயிட்டு மேடம் வாட்ஸ்அப்பில் இந்த குப்பூஸ் ஒன்று போய் போட்டு வச்சுருந்தாங்க. இது எப்படின்னா ஒரு ஆறு ஒம்பது ரியாலோ பதினோரு ரியாலான்னு தெரில. சரி, அன்றைக்கி வாங்கிட்டு போனால் மறந்துட்டேன் நண்பா. இதுதான் வாங்க போகிறேன், சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போக போகிறேன். ஓகேங்களா, வாங்க கண்டினியூ பண்ணுவோம் நண்பா. லேடிஸு போனால் ஒரே இதாக இருக்குது டக்குன்னு, அதனால் லேடிஸு போகாத இடமா பார்த்து போகிறது. அதனால் கொஞ்சம் பவுஸ் பண்ணிக்கிட்டேன் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இன்றைக்கி உள்ள ரொட்டீனை பார்ப்போம். அதான் காலைல தான் சொன்னேனே, ஸ்கூல் ஒண்டி தான் போகிறது, அதனால் அதை எதுக்கு எடுக்கணுன்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னா மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் வேலை. ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலையே இதான் ஸ்டார்ட் ஆகுது. நேற்று ஸ்கூல் போயிட்டு வந்ததுலேருந்து ஃபுல்லாக அப்படியே ஒரே எதிரியாக சாவடித்து ஏழு மணி தான் விட்டாங்க. பயங்கரமான வேலை, பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ போயிட்டுருக்கேன். இதை தனியாக செல்ஃபாக ஒரு பில்லை போட்டு போயிடுவோம். போயிட்டு காரில் போனோன்னா கண்டினியூ பண்ணுறேன். கேஷியர்கிட்ட வந்துட்டேன் நண்பா. பெந்தாவில் வாங்கிட்டு வந்துட்டேன் நண்பா. இப்போ ஸ்கூல் கிளம்பியாச்சு. நம்ம எப்போதும் அந்த வழியில் போவோம், இப்போ பழைய வழி. ஏன்னா அந்த சூப்பர் மார்க்கெட் வந்துட்டு போனாலே இந்த வழியாக தான் போக முடியும், அது தூரமாயிடுது. வந்துட்டேன். இப்போ சாரா ஹேராலேயே லாஸ்ட்டு ரோடு, மதியம் மிலிக்கி ரோட்டுக்கு போகிறது தான் எல்லாமே. இது இப்படி இருக்குது, அது அந்த சைடில் ரோட்டில் அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, சேம் தான் எல்லாம். எல்லாம் அங்கே போய் ஒன்று சேர்றது தான். இது போகிறது கொஞ்சம் கிட்ட, அது போகிறது கொஞ்சம் தூரம். ஏன்னா இப்போ இப்படியே போனால் சில நேரத்தில் போலீஸு ரோட்டை மறைச்சி வச்சுருப்பாங்க. அந்த உள்ளற புற உள்ற புறத்துக்கு கத்த மாத்தன்னு சொல்லுவாங்க அதை. அங்கேருந்து போனால் அந்த சைடில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்துடும், அதில் பூந்துடலாம். இது ரெண்டாவதாக ஒரே ஆப்ஷன் தான் இந்த இடத்துல. இல்லைன்னா இன்னொரு தாண்டி கொஞ்சம் தூரம் போய் ஏறி வரணும் உள்ளே. அதான் நண்பா, இதுதான் சாரா ஹேரா. இங்கேயும் நல்ல சன் கிளாஸுக்குள்ள கடைங்க ரைட் சைடில் இருக்குது. நிறைய ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்கானு பாருங்கள். நாலு கடை, நாலு பில்டிங்லேயுமே கீழே அந்த கடைங்க. அதுக்கப்புறம் இது ஹோட்டல் தான் ஃபுல்லாக. ரைஸ் உள்ள சாப்பாடாக இருக்கிற மாதிரி இருக்கும், மற்ற சாப்பாடு இருக்காது. கப்சா, ஒயிட் ரைஸு, லஹம், அரபிக்காரன் சாப்பாடு, மந்தி சாப்பாடு எல்லாம். ஓகே, இங்கேருந்து கிளம்பி ஸ்கூல் போயிட்டு பொண்ணுங்களை எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு வரும்போது கண்டினியூ பண்ணுறேன் நண்பா, சரிங்களா?
பெட்ரோல் ஃபுல்லாக எம்டி ஆகிடுச்சு நண்பா, இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் காலையிலேருந்து தெரியும், மறந்துட்டேன். அதோட பெட்ரோலை போட்டு போயிடுவோம், யாருமே இல்லை, நம்ம கை காசை போட்டுட்டு அப்புறமேல சொல்ல வேண்டியதான் பெட்ரோல் போட்டு போகிறேன்ட்டு. ஃபுல் அடிச்சுட்டு பாருங்கள் மணி எத்தனைன்னு, ரெண்டு மணி நேரமாக ஸ்கூலில் நிற்கணும். பிரச்சனை இல்லை, ஜாமானை வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இங்கே பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டு வச்சுக்கோங்க. என்ன ஒன்று, இங்கே பெட்ரோல் கடையில் ஆள் இல்லைங்க, பெட்ரோல் கம் பங்கில் ஆள் இல்லாதனால இந்த சைடு இந்த சைடு இந்த இந்த இதில் நிறைய வண்டி வந்துரும்ன்ட்டு ஸ்லோவாக வச்சு போட்டுட்டு உட்காந்துருப்பானுவோ. அதனால் வண்டி சேருது இங்கே, வேறு ஒன்றுமே இல்லை. நான் இந்த சைடு பாருங்கள், எம்டியாக இருக்குது பாருங்கள் இந்த சைடு. ஆ அந்த சைடு தான் நமக்கு டேங்கு. இதே கொஞ்சம் இந்த வண்டிலாம் இந்த சைடில் டேங்க் வச்சுருந்தா இப்போ இப்படியே போயிருக்கலாம். லெஃப்ட் ரைட் சைடு பார்க்க நம்ம வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது டேங்கு. அதிகபட்சம் லெஃப்ட் சைடு டேங்கு தான் இருக்குது. ரைட் சைடு டேங்குனா சூப்பராக இருக்குது. அந்த சைடில் ப வண்டி இல்லாமல் தான் இருக்குது, ஈஸியாக அடிச்சிடலாம். போட்டான்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம தான் அடுத்து இந்த வண்டியில். நமக்கு பின்னாடி எவனா நிற்பானே, நமக்கு பின்னாடி நாலு பேர் நிற்கிறான், அந்த லைன்லேயும் நாலு வண்டி நிற்கிது. ஓகே, இதில் பாருங்கள் என்னென்ன இது மாற்றுறது, என்னென்ன இது எல்லாம் போட்டிருக்காங்க. Oil change, oil change, batteries, tyres. Okay, அரபியில் எப்படி போட்டிருக்குன்னா இத்தா இத்தாரத்தா ஈ தான் வரும், ஆ கஃபராத்துன்னு வரும் டயருக்கு. ஓ, டயர்னு அரபுலேயும் மேலே எழுதியிருக்கான். தா ர இத் டயர்ஸ் அப்படிங்கிறது இத்துன்னு வந்திருக்காங்க, இஸ்ஸுன்னு வரல, டயராத் அப்படின்னு வந்திருக்கு. மேலே அரபுல அது என்ன போட்டிருக்கு தெரியுமா? பத்தா பெத்தரியாத். அது அதுவும் ஆயில் அது மாதிரி தான் நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரபி படிக்க தெரியும். உடனே கடைக்கு போகணுன்றுச்சு, பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாச்சு ஸ்கூல்லேருந்து. இங்கே பாருங்கள், சாக்லேட்டு, ஒரு சிப்ஸு பாக்கெட்டு, ஒரு ஐஸ்கிரீமு எனக்கு. ம் எல்லாம் இருக்க எஸ் எஸ் இந்த ஐஸ்திரி ஷு
ليه ليه عملتيها كده؟
وين اجي ايس كريم وريني وريني انت ايش ايش اشتري؟
اوكي.
ஐயா நாலு ரியால் இந்த தலைவா இந்த ஐஸ்கிரீமு மேங்கோ சிப்ஸ் இந்த டெரிட்டோஸ்.
دوريتوس.
ஆ சாரி டெரிட்டோஸ் அது ஜெம்ஸா?
جيمز ايه؟
அதை ஏஸ் இஸ்மா அதான் ஜெம்ஸ் மாஃபி எம்எம். ம் எம்எம் ஓகே. இங்கே பாருங்க, பொண்ணு ரெண்டு முட்டாய் கொடுக்குது. ஜெம்ஸ் மிட்டாய் மாதிரி இருக்கும்ல, எம் எம்னு போட்டிருக்கோம் அதில்.
شوكولاتة.
நம்ம ஒரு ஐஸ்கிரீம் இதை திறந்தோன்னா இதுக்குள்ளே குச்சி இருக்கும்.
اصبر.
ம்
هذا هذا مع هذا.
ம் ம் லா லா லா
ايش هذا؟
شوف هنا.
இந்த பக்கம் ஐஸ்கிரீம்
م-م.
எப்பக்கம் ரோ பக்காலா கலாஸ்
لا. لا. أنا ما أبغى
நாலு ரியல். நம்ம ஊர் அருண் ஐஸ்கிரீம் மாதிரிலாம் வராதுப்பா, டேஸ்ட் கம்மி தான் தலை. அடுத்தது பொண்ணோட சிப்ஸ் வாங்கிட்டீங்கணும். குமார் ஜீப் இத்தனைப்பா உங்களுக்கு லோன் அஸ்பர் அகுதர்.
إيش اللون؟ إيش؟ White؟ هذا؟
ஆ ஓகே. ஐயோ வாய் தானி அந்த புள்ள வாயிலெல்லாம் கையை விட்டு தின்னுட்டு அதே விரலாலே எடுத்து கொடுக்குது.
Orange.
வேறு வழி இல்லை, திங்க வேண்டியதான்.
أربعة أربعة دي لا.
எஸ்
آه فكر جيبي. اكل اكل يلا يلا.
அக்கிள் chocolate. Okay wait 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 wait. ம் சாக்லேட் வச்சு சாப்பிடலாம்.
ها
ம்
امم لا
ம் கலாஸ் காலேஜ் ரோ.
لا.
ஓகே, நம்ம காலேஜ் பையனை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். பிள்ளைங்களாம் விட்டுட்டு நேராக சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. காலேஜும் போய் அழைச்சிட்டு வந்து வீட்டில் விட்டாச்சு நண்பா. மூணு இருபது மூன்றரை மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பிட இப்போ தான் போகிறேன். எல்லாம் ரெடியாகி உள்ளே உட்காந்துருக்காங்க. போய் அந்த பொண்ணு கொஞ்சம் சிப்ஸு குடிச்சு தின்னேன், அதுக்கு மேலே திங்க முடியல, எடுத்துகிட்டு வந்துட்டா. ஆஹா மீன் கருப்புக்க
சரப்புக்கு போனாடிங்க பாய், மச்சானுக்கு போனாடிங்க பாய்.
ஆ எல்லாம் எனக்கு தெரியும் மச்சான். இவன் அழகா இருக்கேன்னு சொல்கிறாங்க மச்சான்.
யாரு
இவ்வளோ நேரம் ரெக்கார்டே போலடா தம்பி.
எனக்கு சோறே வேணாயா, போயா.
நீ
என்ன சொல்லு?
இன்னைக்கு அழகா இருக்கான் என் உண்மையிலேயே.
இல்லை மச்சான், நீ சாப்பிட்டு இல்லை மச்சான், எனக்கு சாப்பாடு வேணாம்.
கமாண்டில் வரும். சரி வா வா, அழ அழகா இல்லாம வா, கோச்சிட்டு போகாத மச்சான், கதவை சாத்திட்டு போயிட்டியா மச்சான். நானும் சாப்பிட்டு பார்த்துட்றேன். என்ன சின்ன ரைஸே இல்லையா பாய்? மூட்டை எதுவும் மூட்டா தானா? சும்மா ஓகே சும்மா
கம்மியாக இருக்கு இல்லையா?
ம் ஏன்னா ஒன்றும் தெரில ஏதோ. ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. நீ வாங்குகிற சம்பளம் எவ்வளவு?
ஆ சொல்லு மச்சான். ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. நு இருபத்தி ரெண்டு ரூபா மணி வச்சா கூட எவ்வளோ போகும்னு நினைக்கிறேன்?
ம் முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணாயிரரூவா போகும்.
சரி,
நீ எப்படி நாற்பதாயிரரூவா போட்டுட்டு இங்கே சாப்பிடவும் செய்கிற, நெட்டுக்கு நூற்றி முப்பது ரியாலும் கொடுக்குற, எப்படி என்ன பண்ணுற?
பார்ட் டைம் பார்க்குறேன், ஓவர் டைம் வேலை பார்க்குறேன், வெளியே வேலை செய்கிறேன்.
பார்ட்ட என்ன பார்க்குற? என்ன விலை எவ்வளோ வருது சொல்லு?
என்ன
அதில் பார்ட் டைம் வேலை பார்க்குறேன்டில, அதில் எவ்வளோ வருது?
அதில் ஒரு முந்நூறுரூவா வரும், ஐநூறுரூவா வரும்.
ஏன்னா ஆ ஐநூறுரூவா வரும்.
ம் ம் ரெண்டாயிரரூவா ஏன் ரெண்டாயிரரூவாவில் நாற்பதாயிரம் போட முடியாதா?
ரெண்டாயிரரூவாயை வச்சு நீ நாற்பதாயிரரூவா பணத்தையும் போட்டு உனக்கு சாப்பாடு செலவு போடலாம் போடலாம் கண்டிப்பாக போடலாம்.
அப்புறம் என்ன? ஆ சரி,
ஆனால் பட்டு எனக்கு சந்தேகமாக இருக்குதே.
என்ன சந்தேகத்தை என்னன்னு சொல்லியா?
டீ குடிக்கிறோம், சாப்பிட போகிறோம், வெளில போகிறோம், நெட்டு காசு நெட்டு காசு எல்லாம் பண்ணுறோம்.
அது யாராவது தம்பி மாதிரி யாராவது கொடுப்பாங்க டீ குடிக்க வேலையை, அது யாராவது அதிகம் கொடுப்பாங்க, அதில் டீ குடிப்போம்.
இவன் பாரு வந்தப்போ முப்பதாயிரம் போட்டுக்கிட்டு இருந்தான், ஐம்பதாயிரம் போடுறான்.
இப்போ அறுபதாயிரம் போடுறான். அதை நீ கேட்க மாட்ட, என்னை மட்டும் பிடிச்சி தொங்குவ.
இல்லை அதுவும் தான் தொழிலை கற்றுக்கிறானோ, அதில் நல்லா தெரியுது.
சாரி மச்சான்.
நான் எங்கே, நான் இந்த கடைசி முடிக்கும்.
ஆ எவ்வளோ நீ எவ்வளோ வாங்குற?
யாரு?
நீ எவ்வளோ வாங்குற? நீ எங்களை கேட்குறீங்களா கேள்வி?
ஆ ஆ ஆ எனக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு ரியால் மச்சான்.
மக்கள் முன்னாடியே சொல்லு, எவ்வளோ சம்பளம் உனக்கு? அறுபதாயிரம் எப்படி அனுப்புற? கேட்கறதுக்கு பதில் எங்களை கேட்குறீங்களா கேள்வி?
அறுபதாயிரம் நான் எங்கே மச்சான்?
கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
அறுபதாயிரம்.
நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா வாங்க புடிய இது பண்ணி ரெண்டாயிரம் எடுத்துடுறோம்.
ஆ
அப்படி இப்படி எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் எடுத்துடுறோம்.
ஆ
சம்பளம், வெளியே வேலை செய்கிறது எல்லாம் சேர்த்து எடுத்துடுறோம் ஒவ்வொரு டைம்.
ஆ ம்
சரி, நீனும் அதே எவ்வளோ வாங்குற? எவ்வளோ வாங்குற?
நான் ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குற.
ம்
அறுபதாயிரம் போடுற. ரெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு நாங்கள் நாற்பதாயிரம் தாராளமாக போடலாம். எங்க இந்த உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி இரநூறுவா வாங்குறவர் எப்படி அறுபதாயிரம் போடுறாருன்னு நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க.
நான் என்னைக்கு போட்டிருக்கேன் அறுபதாயிரம்?
நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்ட, எங்களை மட்டும் தானே பிடிச்சி கேள்வி கேட்ப.
அறுபதாயிரம் போட்டதே இல்லையா என் வாழ்க்கையிலேயே. சாரியா, உண்மையெல்லாம் பொய் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
சரி மச்சான்,
அது தரீபா போடுவோம் மச்சான், நூற்றுக்கு பதினஞ்சு ரூபா.
அது சரிப்பா, எல்லா பக்கம் உள்ளதுதான் அது.
ம் இது பாகிஸ்தானி காசு.
பாகிஸ்தானி காசு வாய்ப்பு கிடச்சிச்சு போதுமா? வாய்ப்புலாம் இல்லை மச்சான்.
ம் உண்டியில் கடன் போட்டிருக்கேன் அறுபதாயிரம் ரூபா.
கடமை எப்போ கடை மாட்ட? உண்டியல் பண்ணுறதே நீ தானே.
ஐயோ
அப்புறம் என்ன ஒண்டியலுங்கிற?
சாரி மக்களே, இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க.
ஒண்டியலுக்கு மெயின் தலையே நீ தானையா?
ஓகே ஓகே நண்பா, மச்சான்கிட்ட கேள்வியை கேட்டு முடிச்சிட்டேன். தம்பி பையன் தான் ஐம்பதாயிரம்னு ஜ ஜெர்க்காய் அப்படியே உட்காந்துட்டான். என்னன்னு தெரில. அடுத்த மாதமும் ஐம்பதாயிரரூவா போடணும், தொடர்ச்சியாக ஐம்பதாயிரம் போடணும்னு ஒரு லட்சியத்தோடு வாழ்கிறான்.
ம் ம்
ஒரு கனவோடு இருக்கான். வந்த கடன்லாம் அடைச்சிட்டானா, வீட்டில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நகை இருக்குது, பேங்கில் வச்சுருக்காங்களாம், அதையும் திருப்பணுமா.
ம் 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 இதோட முடிஞ்சிருச்சு.
ஐம்பதாயிரம் கட்டிட்டான். இந்த மாதம் ஐம்ப ம்
அடுத்தது அவன் கல்யாணத்துக்கு சேஃப்டி பண்ண போகிறான்.
கல்யாணத்துக்கு என்ன மச்சான், பொண்ணு வீட்டில் தானே வரப்போகுது.
இல்லை இல்லை, இவங்களும் செய்வாங்க, செலவு இருக்கு.
அறுபது அறுபது அவன் இருக்கிற அளவுக்கு எண்பது பவுன் நகையை போட்டு ஒரு காரை ஒன்று வாங்கி கொடுத்து, எங்கே போகிற எங்கே போகிற இங்கே வா. அவன் இருக்கிற அளவுக்கு என்ன மச்சான் எண்பது எண்பது பவுன் நகை கொடுக்க மாட்டாங்களா?
இல்லை, என்னை விட்டுரு, வேணாம் மச்சான், என்னை விட்டுரு மச்சான், வேணாம்.
சரி வா வா, எண்பது பவுன் நாய்க்கு கொடுக்க மாட்டாங்க மச்சான், வா மச்சான் இப்போ சொல்லு மச்சான்.
ம் ஏன் மச்சான் அவன் என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா?
சரி, ஒரு ஐம்பது பவுன் கொடுப்பாங்கய்யா தம்பிக்கு.
ஆ ஆ
ஆ தம்பி அழகு தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்
அதுக்காக ரொம்ப ஏற்றி ஏற்றுன வைப்பை ஏற்றுனேன்னு வச்சுக்க உனக்கு முடிஞ்சு.
ம் இல்லை மச்சான், அவன் சேட்டு விட்டு பொண்ணு லவ் பண்ணிகிட்ருக்கான் தெரியும்ல?
அது தெரியும். சரி சரி, டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கான்.
ம் இங்கே பாரு, சேட்டு விட்டு பொண்ணை பார்க்கறதுக்குன்னே டெய்லி வாட்சி, ஸ்மார்ட் வாட்சி இது போட்டுக்கிட்டு.
ம் கார் ஓட்டுறப்ப வீடியோ போடுறது.
ம் ஆ சேட்டு சொல்கிறாரு, பான் பிராக்லாம் போடாத, நாங்கள் போட்டது த எங்கள் ஊருக்கு பாஷை, நீ போட்டுறாமல் என் மகளை நல்லபடியாக பார்த்துக்கணும்.
ம் ஆ சரி பண்ணிக்க, நல்லபடியாக பார்த்துக்க.
நான் வண்டி ஓட்டியே கரெக்ட் பண்ணியிருக்கான் அந்த வீட்டில் தெரியுமா?
ஆ அதான் அதான்.
இப்பவும் ஃபோன் அடிக்குது. எப்படி தெரியுமா பேசுவோம்?
ம் ஆ அப்படின்னு பேசுறது அப்படின்னு.
கிதரே பாய் கிதரே. ஆ இவனுக்கு பக்கவாக தான், இவனுக்கும் தெரியுமே ஹிந்தி.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ
ஆ
மக்களே, இந்த பொய்யெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நானே சின்ன பையன்.
ம்
ஆ இப்போ பதினாறு வயசு தான் ஆகுது எனக்கு. இன்னும்
பதினாறு வயசில் தான்டா எல்லா வேலையும் செய்கிறீங்க.
ஆமாம்.
இன்னும் இந்த இன்னும் அந்த லவ்ன்ற வயசுலாம் இன்னும் வரல.
ம்
பதினாறு வயசுல தான் சரிங்க.
இவங்கெல்லாம் கட்டுக்கதையை சொல்லி விடுறாங்க.
இப்போ என்ன மாதிரி இருபத்தி நாலு வயசுல சரிங்க, பதினாறு வயசுல தானே சரிங்க.
அப்படியே என்ன சொன்ன கிளப்
இல்லை
இருபத்தி நாலு வயசு.
வாயில் வந்து.
மச்சான், இருபத்தி நாலு வயசுன்னு சொன்னேன். ஏன் லூசு.
ஓகே மக்களே, ரொம்ப அழிச்சாட்டியம் தாங்க முடியல. சேட்டு விட்டு பொண்ணு தான் கட் பண்ணுறான், அது நல்லா தெரியுது
என் மச்சான் மச்சான் சருப்பு வந்து இந்த கடலோர பகுதின்னு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஒரு வீடு கட்டலான்னு ஒரு பிளான்ல இருக்காரு. அது ஏன் என்னன்னு அது ஒரு சீக்ரெட்டாகவே இருக்கு. அங்கே ஒரு இடம் வாங்கினா அங்கே ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
மச்சான். அது எப்போனா பீச் ஹவுஸு மாதிரி கட்டணும்னு ஆசை தான்.
அது என்னன்னு தெரியலங்க. ஆமாம்,
எந்த ஏரியாவில் கட்டணும்னா நம்ம கர கடலோர கடலோர பகுதி, இடியுடனும் புளிய
அதாவது அது கடலோர பகுதி இது. அதான் முற்று அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இடின்னு கூடிய மழை பெய்யக்கூடும்.
அந்த ஏரியாவில் கட்டணும்.
ஆமாம்,
அப்படியே பீச்சை பார்த்துக்கிட்டு பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே கடல் மாடியில் நிற்கணும்.
அதாவது மச்சான் சொன்னதை நான் சொல்லிடுறேன்.
ஆ
அதிராம்பட்டினம், பாசிப்பட்டினம், கோட்டைப்பட்டினம் இந்த சைடு தான் நான் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அது ஏன்னு அந்த சீக்கிரட்டு இது வரைக்கும் சொல்லலை. அது மக்களாகிய நீங்களே கேட்டுங்க, அவ்வளோதான் சொன்னேன்.
இல்லை மச்சான், அந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த சைடு கடல்புறம்.
ம் அதான் அதான் புரியுது புரியுது.
ம் ஓகே நண்பா, இதுக்கு மேலே வேணாம் நண்பா.
சரி, வீடியோ வீடியோ கட் பண்ணு.
இப்போ தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு சும்மா மேடம் போய் வேறு சூப்பர் மார்க்கெட்டு பிந்தவதியில் தனுப்புன்னு சொல்லிட்டு அதே கம்பெனி வேறு பிரான்ச்சு அங்கே போனேன். கொஞ்சம் வீட்டில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. ஒரு ஃபோன் தான் இருக்குது நம்மள்கிட்ட, அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா நண்பா? இப்போ சாப்பிட போகிறேன். நாளைக்கு ஸ்கூல் கிடையாது, பொண்ணுங்கெல்லாம் வெளியில் இருக்குது. சாப்பிட்டு எப்படிட்டு அதுக்கப்புறம் எப்போ கூப்பிடுதுங்களோ அப்போ போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். கண்டினியூ பண்ணுறேன் அந்த இடத்துலையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா, இன்றைக்கி ஜஸ்ட்டு கலாட்டா வீடியோவில் எனக்கு ஒரு ஆள் ஸ்க்ரீன்ஷாட்டு போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. நான் கமாண்ட் அதை இருக்கா என்னென்னு பார்க்குறேன், இதில் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். என்னென்னா நேற்று போட்ட வீடியோ, நான் இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்களா, நேற்று போட்ட வீடியோவில் டைட்டில் என்னென்னா ஜஸ்ட்டு கலாட்டில் விலைவாசிலாம் தலைக்கு மேலே ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி உள்ள இதில் சர்பு வியூஸ்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்களை பற்றி பேசுகிறாப்புல, அவர் வீடியோ பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. அதுக்கு அவர் சுல்தான் எதுவுமே கமாண்ட்லாம் பண்ணல, ரீப்ளேயில் ஹார்ட் ஒண்டி அந்த சிம்பிள் வருது. எல்லாருக்குமே அதான் மோஸ்ட்லி ரிட்டனு கமாண்டு கிடையாது.
அதில் கீழே ரெண்டு மூணு பேர் கமாண்டு கொடுத்துருக்காங்க. யார் அவர் அந்த பாம்பை வெளியிலே எடுத்து விட மாட்டேறீங்களா? ரெண்டு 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 வீடியோவில் கேட்டிருக்காப்புல. ரெண்டு வீடியோலையும் அந்த லேடிஸ் ஒருத்தர் லேடிஸ் பேரில் இருந்துச்சு, ஏதோ ஒரு பேர், நான் சரியாக பார்க்கல அந்த பேரை. அந்த பாம்பை வெளியிலே எடுத்து விட மாட்டீங்களே அப்படின்ட்டு வாய் பேசிக்கிட்டே இருக்க, அந்த பாம்பை வெளியில் எடுத்து விட மாட்டேறியப்பா அப்படின்ட்டு. அதை நாளைக்கு நீங்கள் நாளைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இதில் லிங்க் வச்சா வேலை செய்யாது, அந்த வீடியோட லிங்க் வச்சா வேலை செய்யாது. அதனால் அந்த சொன்ன டைட்டிலு விலைவாசிலாம் தலைக்கு மேலே ஏறிச்சுன்னு நேற்று உள்ள வீடியோ தான் அதுவும் சரி, அதுக்கு முன்னாடி வீடியோவும் சரி. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு சர்பு வியூஸுக்கு வீல்ஸ்ன்னு என்னமோ எழுதியிருந்தார். இன்னொரு வீடியோவில் கரெக்டாக சர்பு வியூஸ்னு எழுதியிருந்தாப்புல. ரெண்டையுமே பார்த்தேன், நானும் போய் அதில் கமெண்ட் பண்ணியிருக்கேன், நான் தான் சர்பு வியூஸ்னு சொல்லிவிட்டு. நீங்கள் எல்லோரும் நாளைக்கு போய் எனக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே ஆ ஆமாம் அவர் வீடியோ போடுறாப்புலன்னு சொல்லி அதில் கமெண்ட் பண்ணுறீங்க நாளைக்கு, ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுறீங்க நாளைக்கு எல்லோரும். ஓகே, நான் சொல்லணும்னு தோணுச்சு அதான் எடுத்தேன் சொன்னேன். எதுவும் தவறு இருந்தால் மன்னிச்சிருங்க. இல்லை எனக்கும் ரீப்ளை கொடுங்க, அதெல்லாம் வேணாம், இல்லை பேசலாம் கமெண்ட் பண்ணலாம் வேணான்னு சொல்லுங்கள் அந்த மாதிரி. ஓகே நண்பா, சாப்பிட இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? சாப்பிட்றேன். மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. நாளைக்கு ஸ்கூலில் நாளைக்கு வீடியோ எடுப்பேனா என்னென்னு சரியாக தெரியாது. ஸ்கூல்லனா பன்னெண்டு பொன் ஓ பதினோரு பதினொன்றரை மணி முடிக்க தூங்குவான் நண்பா. அதுக்கப்புறம் எந்திரிச்சு கார்லாம் நாளைக்கு கஃபில் வராரு, எல்லாம் சரி வந்துருச்சு. அவர் வண்டி வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். வீடியோ எடுக்க டைம் இருந்துச்சுன்னா எடுக்கிறேன் நண்பா. ஓகேங்களா? ஓகே, இப்போ சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன் அதுக்கப்புறம். நண்பா என்ன இன்னும் பொண்ணு யாரும் ஃபோன் அடிக்கலை. ஒருவேளை பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோட எந்த வண்டிலையும் வந்துருச்சா என்னன்னு தெரியல. கூப்பிட்றேன்னுச்சோ, ஆனால் கூப்பிடவே இல்லை. மணி எத்தனை? ஒன்றரை மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றே முக்கா சொல்லப்போனால் ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு நண்பா. இதுக்கப்புறம் சான்ஸ் இல்லை வருமா என்னென்னு. ஸ்கூல் வேறு இல்லை, ரெண்டு மணிக்கு மேலே கூட கூப்பிடலாம். ஆனால் ஓகே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு சந்திக்கிறேன் வேறு வீடியோவில். ஓகேங்களா? Okay, bye.